2026 தேர்தல் 170 தொகுதிகளிலே போட்டியிடும் அதிமுக, எடப்பாடி திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கணும். நம்ம பழைய சேனல் ரிமூவ் ஆச்சு நண்பா, அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம் தான் அதிமுக. அந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அதிமுகவில் இருந்து கொண்டிருக்காங்க. இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி அப்படின்றது நம்ம அனைவருக்கும் தெரியும். ஒரு காலத்திலே பாஜகவுடன் கூட்டணி என்பது வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜகவை எந்த அளவுக்கு அலைய விட்டார் அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான். பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை எடப்பாடி பழனிசாமிக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். 2-3 முறை தொடர்பு கொண்டும் அந்த தொலைபேசி அழைப்பையும் நிராகரித்தார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற செய்திகள்லாம் அந்த காலத்திலே மிக பரபரப்பாக பேசப்பட்டது. அதே போல அதிமுக பாஜக கூட்டணி என்பதும் டெல்லியில ஒன்றும் போய் அமையல. சென்னையிலே 2 நாட்கள் காத்து கிடந்துதான் உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷா அவர்கள் கூட்டணியை முடிவு செய்துவிட்டு டெல்லி கிளம்பினார். ஏன் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைந்திருக்கிறது. இருந்த போதிலுமே உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷா அவர்கள் பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்திலே நடத்தப்படும், 2026 சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணியான் வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருந்தாலுமே நம்ம தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாகட்டும், நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், மற்ற நபர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதிமுக பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே கூட்டணி ஆட்சிக்கு வழிவிடுவார்களா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையாது. தமிழக அரசியல் வரலாற்றிலே இதுவரைக்கும் கூட்டணி ஆட்சி என்பது நடந்ததே கிடையாது. ஒரு நமது திமுக பெரும்பான்மை இழந்து விட்ட போதிலும் காங்கிரஸ் துணையுடன் ஆட்சி அமைத்தது திமுக. அந்த நேரத்திலும் திமுக ஆட்சி தான் தமிழில் நடத்தப்பட்டதை தவிர கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 170 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுவதற்குரிய வேட்பாளர் பட்டியலை தயார் செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு சொல்லி அதற்குரிய சர்வே ஆய்வுகளும் தற்போது அதிமுகவின் சார்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. 170 தொகுதிகளில் போட்டியிட்டு குறைந்தபட்சம், அதாவது ரொம்ப குறைந்தபட்சமாக வைத்தாலுமே 140 தொகுதிகளாவது அதிமுக வெற்றி வகை சூட வேண்டும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணங்களாக இருக்கிறது. மொத்தம் 234 தொகுதிகள் என்பது இருக்கிறது. அதிலே 115 தொகுதிகளுக்கு மேல் 118 தொகுதிகள் ஒரு கட்சி கைப்பற்றியது என்றால் அந்த கட்சி என்பது ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆனால் அதிமுகவுடைய கணக்கு 140 தொகுதிகளாக இருக்கிறது. 170 வரைக்கும் போட்டியிட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த மீத தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிவிட்டு 170 30 வேட்பாளர்கள் தோல்வியை தழுவினாலும் மீதம் இருக்கக்கூடிய 40 தொகுதிகள் 140 தொகுதிகள் அதிமுக வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதற்குரிய வேலைப்பாடுகள் தான் தற்போது தமிழகத்தில் அதிமுகவின் மூலமாக நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.